உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை பற்றி ஒரு கேவலமான ஒரு ஈனப்பிறவியாக இருக்கக்கூடிய இந்த நாய், அவனுடைய ஃபோட்டோவை போடுறோம், நீங்களே பாருங்க. இப்படிப்பட்ட இந்த பிறவி இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் மீது தொடர்ந்து வன்மத்தோட பதிவு பண்றான். ஒரு தனி மனிதன் மீது உனக்கு வன்மம் இருக்கா, பதிவு பண்ணு, அதை நாங்கள் எதுவுமே சொல்ல. ஒரு சமூகத்தை பற்றி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல தவறாவே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒருபடி மேலே போய் சுதந்திர போராட்ட மாவீரன் theeran chinnamalai கவுண்டரை ஒரு போலி கதாபாத்திரம்னோ இல்லை ஒரு தகாத வார்த்தைகள்ல அவரை பற்றியுமே பதிவு பண்றான். ஒரு அடிப்படை புரிதல் இருந்தா இந்த அறிவுகட்ட ஒரு ஈனப்பிறவிக்கு இந்த ஒரு புரிதல் வந்திருக்கும். அவன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் நமக்கு எதிரானதில்லை, அவர்கள் நம் நண்பர்கள், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அந்த சமூகத்துக்கும் சேர்த்து இது போன்ற ஈனப்பிறவிகள் எல்லாம் கெட்ட பெயரை உண்டு பண்றாங்க. இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு, இது போன்ற நபர்களின் மீது ஏன் இந்த சட்டம் பாய தயங்குது? Kongu அமைப்புகள்னு நடத்துகிற தலைவர்கள் ஏன் ஒரு வழக்கு பதிவு பண்ணக்கூட தயங்குறாங்க? நேத்திலிருந்து சமூக வலைதளங்கள்ல இவர் பேசின, இந்த நபர் பேசின சர்ச்சைக்குரிய பதிவுகள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கு. Kongu தமிழர் எழுச்சி பேரவை அமைப்பு, Kongu மக்கள் முன்னணியில ஒரு சிலர், இந்த salem மாவட்ட Kongu உறவுகள்னு சொல்ற அந்த அமைப்புகள், இவங்கெல்லாம் தான். அது போக kongunadu மக்கள் தேசிய கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கிருஷ்ணகிரி பகுதிகளில், இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே தவிர மீதி எல்லாரும் இதை ஏதோ எளிதில் கடந்து போயிட்டு இருக்கிறோம். இவன் பேசுறது நம்மளை பற்றியும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றியும் நம் சமூகத்தை பற்றியும் நம் சமூகத்தில் முன்னால் வாழ்ந்து மறைந்த இந்த தாய் தமிழ் நாட்டுக்காக போரிட்டு இறந்த தூக்கு கயிறை முத்தமிட்ட மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களை பற்றி என்பதை நம்ம சிந்திக்க மறுக்கிறோம். நமக்கு என்னப்பா எவனோ என்னமோ பேசிட்டு போறான் அப்படிங்கிற புரிதல் இல்லாம நம்மெல்லாம் கடந்து போகும்போது வாழும் பகுதிகளில் நாம் அகதிகளாக்கப்படுவோம். இப்படி ஒன்று நடக்கிறதே பாதி பேர்த்துக்கு தெரியல. ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் வருத்தம் தெரிவித்து அவர்களுடைய வாழ்வியல் அவர்கள் வாழட்டும். நம்மளை எதுக்குங்க தேவையில்லாம வந்து சீண்டணும்? நம் சமூகத்தின் பேரை பொதுவெளியில எதுக்கு தகாத வார்த்தையோட பதிவு பண்ணணும்? இந்த சமூகத்திலிருந்து எத்தனையோ காவல்துறையிலையும் வ வழக்கறிஞர்களாகவும் அரசு பதவிகள்லையும் அரசியல்லையும் இருக்கீங்க. சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறமா? இவன் இப்படியெல்லாம் பேசுறதை பார்த்துட்டு ஒரு வழக்கு இவர் மீது பதிவு செய்ய முடியாதா? ஒரு வழக்கு பதிவு செய்ய முடியாதா? இவ்வளவு கேவலமா பேசுனதுக்கு அப்புறம் அப்படியும் கூட இவரை நம்ம மரியாதையா அவர் இவர்னு பேசிட்டு இருக்கேன் நான் உட்பட. அதுதான் நம்மளுடைய வாழ்வியல், அதுதான் நம்மளுடைய நாகரிகமா நான் பார்க்கிறேன். அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகமும் ஒரு நாகரிகமான சமூகமாக இருந்தாலும் இது போன்ற ஒரு ஈனப்பிறவி, இந்த மூர்த்தி அப்படிங்கிற இந்த நபர் ஏன் இவ்வளவு கேவலமா செயல்படுறாங்க? இவர் என் சமூகத்தை பத்தி பேசாம இருந்தா இவரை பத்தி நாம ஏன் பேச போறோம்? ஆப்வியஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த நபர் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திலிருந்து அரசாங்க பதவிகளுக்கு யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கே சமூக உணர்வு இருக்கான்னு தெரியல. Annamalai போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், செந்தில் பாலாஜி போன்றவர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட அவர்களையும் இவன் தாக்கி தான் பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வேளாண் மரபில் வரக்கூடிய அனைத்து வேளாளர் சமூகத்தையும் இவன் தாக்கி தான் பேசிட்டு இருக்கான். இந்த நபரே திருந்தி வந்தால் நாங்கள் ரசிக்கிறோம், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. நாங்கள் சார்ந்த எங்கள் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் மீது வன்மத்தை கக்கினால் இந்த வேளாண் மரபில் இருக்கக்கூடிய சமூகங்கள், வேளிர் மரபில் வரக்கூடிய சமூகங்கள் இவரை எதிர்க்கும். அதில் எங்களுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அமைதியா எங்களுடைய வாழ்வியலை தேடி, படிப்பறிவை தேடி நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நான் தொடர்ந்து வந்து உன் சமூகத்தை கலப்பினம், பிற சமூகத்தோடு கலப்பினமாய் வந்த வந்தேரிகள்னு சொல்லியெல்லாம் என் சமூகத்தை அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றிய தக்க ராமாயணம், ஆஹ் ராவண காவியம், கம்ப ராமாயணம் போன்ற காவியங்கள் இந்த தமிழுக்கு வருவதற்கு ஒரு அடிப்படையாக இந்த தமிழுக்கு தொண்டாற்றிய ஒரு சமூகம் நாங்கள். பெரிய புராணத்திற்கு எனும் நூலே இந்த சமூகத்தால் இயற்றப்பட்டிருக்கு. தமிழை பெரிய புராணம் இல்லாமல் எவராலும் படித்து விட முடியாது. தொல்காப்பியத்தை முதல் முதலில் எளிய நடையில் கொண்டு வந்தவர்கள் இந்த வேளாண் மரபினவர்கள். தமிழை தன் தாய்மொழியாய் கொண்டு அந்த தமிழுக்காகவே உயிரை கொடுத்து வாழும் ஒரு சமூகம். அப்படிப்பட்ட இந்த அழகான சமூகத்தை, பிற சமூகத்தை அரவணைத்து வாழும் சமூகம், இந்த சமூகத்தை தொடர்ந்து ஒருவர் தாக்கி பேசுறாருன்னா அதை நாங்கள் எப்படிங்க ஏத்துக்க முடியும்? எப்படி ஏத்துக்க முடியும்? அவர் சார்ந்த சமூகத்தின் மீது எங்களுக்கு மதிப்புண்டு. ஆனால் அவர் உண்மையாலுமே அந்த சமூகத்தில் தான் பிறந்தாரா என்ற கேள்வியும் இப்பொழுது எழுகிறது. காரணம் என்றால் அது ஒரு உயரிய சமூகமா நாங்க பார்க்கிறோம். அவங்க எங்களை எப்படி பார்த்தாலும் சரி, அப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன்னு சொல்லி இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடியவங்களை தாக்கி பேசுறான்னா அது ஒரு அவமரியாதை இல்லையா? அது ஒரு அசிங்கம் இல்லையா? உனக்கு யார் மீதாவது தனிப்பட்ட ஆஹ் ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கா? அவங்கள நீ என்னமோ பேசிட்டு போ. அவர்களை இந்த சமூகத்தில் பிறந்ததால் தான் அவர்கள் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் பேசுறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு இழுக்கு. என்னென்ன பேசியிருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவோடு இணைத்திருக்கோம், நீங்களே பாருங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு. காவல்துறை ஏன் த இவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய நம் அரசியல் அமைப்புகள் எல்லாம் தயங்குகிறார்கள்? இல்ல அரசியல் ரீதியாக ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க கூட ஏன் ரொம்ப நம்மளாம் யோசிக்கிறோமா? இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா நம்மளுடைய நிலை என்ன? ஒற்றுமைக்கு பேர் போன இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் அந்த ஒரு ஒற்றுமைங்கிற இறுகிய கட்டமைப்பை இழந்துகிட்டு இருக்கா? நாம் வாழ்வது வனமாயினும் எந்த கொள்கையோடு எந்த கட்சியில் பயணித்தாலும் அரசியல் கடந்த இன உணர்வோடு நம் சமூகத்திற்கு யாரால் தீங்கு விளைவிக்கும் சூழல் உருவாகினாலும் அவர்கள் அந்த உயிரை எடுக்கும் எவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் நம்ம எதிர்த்து நிற்கிறோம். அவ்வளவுதான். படிப்பறிவு தான் நம்மை உயர்த்தும், அதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனாலும் நம்ம ஏண்டா படிப்பறிவு நோக்கி மட்டுமே போவோம்னு சொல்லி ஒதுங்கி நிற்க நிற்க இது போன்ற நபர்கள் எல்லாம் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் வன்மத்தோடு மட்டுமே நாம் பிறந்த சமூகத்தையும் இந்த தாய் தமிழையே உயிர் மூச்சாய் கொண்டு இந்த தமிழுக்காக பல தொண்டாற்றிய இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை தவறாக பேசுறான்னா இந்த நபருக்கான தக்க பதிலடி கொடுக்க நாம் ஏன் தயங்க வேண்டும்? சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க நம்ம எல்லாரும் கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நம்ம கொள்கைகளையும் அரசியலையும் கடந்து இன உணர்வோடு இனிவரும் காலங்களிலும் தேவையில்லாமல் நம்ம எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக போறதில்லை. நம்ம சமூகத்தை எவன் சீண்டினாலும் அவன் எவனாக இருந்தாலும் விட்டுட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு வாழ்றது ஒரு வாழ்வியலா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த காணொலியை நாங்கள் முடிக்கிறோம்.